Vaazhga valamudan. நான் என் பேர் கேபி மனோகரன். நான் இருக்கிறது கோயம்புத்தூர்ல. பேசிக்கலி நான் ஒரு பிஸ்னஸ் மேன். நான் ப பல வருஷமா நான் வந்து மார்க்கெட்டிங் ஒர்க்கில் இருக்கேன். So I keep travelling lot. ரொம்ப அன்ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலில் வாழ்ந்துட்டு இருந்தேன் ரொம்ப வருஷமா. அப்புறம் வந்து இந்த கோவிட் வந்து தான் என்னுடைய லைஃபே சேஞ்ச் பண்ணிருச்சு. கோவிட் வந்த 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 டைம்ல வந்து யூடியூப்ல உங்க ப்ரோக்ராம் அண்ட் மகரிஷி பத்தி அப்பதான் எனக்கு வந்து தெரிய ஆரம்பிச்சுது. ஸோ அந்த அந்த ஸ்கை ஃபிசிக்கல் எக்ஸசைஸ் எக்ஸசைஸ் பண்ண ஆரம்பித்தேன் நான். ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நான் just I learn from the your YouTube videos வச்சு தான் நான் I learnt it. So அதுக்கப்புறம் தான் எனக்கு அப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வீடியோஸ் பார்க்க பார்க்க வந்து இந்த உடல், உயிர், மனம்ங்கிற மூணு செக்ஷன் எனக்கு இது பார்ட்ஸாக எனக்கு தெரிய ஆரம்பிச்சுது. அப்புறம் எகெயின் காயகல்பம் கிளாஸும் ஆன்லைனில் நான் கற்றுக்கிட்டு திருப்பி ரிஃப்ரெஷரும் எடுத்துக்கிட்டேன். ஸோ அந்த அந்த காயகல்பம் பண்ணதுக்கப்புறம் தென் இந்த மைண்டுக்கு தியானம் வரணுங்கிறது தான் என்னுடைய ஒரே ஒப்ஜெக்டிவ். அதனால தான் இந்த ஃபவுண்டேஷன். ஏன்னா இதில் தான் நீங்கள் வந்து அந்த தியானத்தை பற்றி முழுசாக சொல்கிறீங்க. நம்ம பேசிக்கலி டாக்டர் சொல்லுவார், நீங்கள் எதையும் தூக்கக்கூடாது, குனியக்கூடாது, ஆல் எதை எதை பார்த்தாலும் பண்ண வேண்டாம்னு தான் சொல்லுவார். பட் இந்த மகராசனம் கண்டினியூஸாக பண்ண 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 I am very comfortable with my back. I am able to do all my regular activities, டிரைவிங்கோ என்னோட regular, in fact age sixty four ஆச்சு. இப்போ நான் வந்து பிஸ்னஸில் ஃபுல் டைம் இன்வால்வ் ஆகி I am mentoring some எங்களுக்கு கீழே இருக்கிற எங்கள் சிஇஓஸையும் ஜிஎம்ஸ் அவங்களுக்கெல்லாம் மென்டாரிங் பண்ணிட்டு அவங்களுக்கு I am imparting my knowledge to them also. So I am very active in the business. அடுத்த பத்து வருஷத்துக்கு ஆக்டிவாக இருக்கணுங்கிறது தான் என்னுடைய அப்ஜெக்டிவ். அண்ட் என்னை பொறுத்த வரைக்கும் நான் இப்போ லேர்ன் பண்ணதை definitely I will continue to do for the betterment of my life. பயங்கர ஹெவி ஹெவிலி பில்ட் நான். ஸோ நூற்றி ரெண்டு நூற்றி மூணு இருந்தவன் படிப்படியாக படிப்படியாக குறைஞ்சி ஒரு எண்பத்தஞ்சு எண்பத்தாறு வரைக்கும் I was able to bring it down. But இந்த லாஸ்ட் டூ இயர்ஸாக வந்து எண்பத்தஞ்சுலேருந்து எழுபத்தேழு கொண்டு வந்தது I feel hundred percent because of this ப்ராக்டிஸ்ங்கிறது என்னுடைய என்னுடைய ஸ்ட்ராங் பிலீஃப். ஸோ இந்த இப்போ எழுபத்தேழு வந்து ஆல்மோஸ்ட் ஐடியல் வெயிட்டை I am able to maintain for the past two years without any great difficulty. கஷ்டமோ எதுவுமே இல்லாமல் வேணுங்கிறதையும் என்னால் சாப்பிட முடியுது. I am also able to maintain my weight and all my parameters என்னால் மெயின்டைன் பண்ண முடியுது. Thanks to this excellent sequence given by Maharishi.